ஹரி ஓம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் ரவி யோகரத்னா. இன்று அற்புதமான ஒரு காணொளி. கடந்த சில நாட்களாக பல மூலிகைகள், பழ வகைகள், பால் போன்ற அற்புதமான நாம் அன்றாடம் உபயோகிக்கிற பொருள்கள்லேருந்து மருந்துகள் நமக்கு எப்படியெல்லாம் தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு காணொளி. அதில் பார்த்தீங்கன்னா arugampul பிரண்டை அகத்திக்கீரை மற்றும் தண்டுக்கீரை, இதில் நமக்கு எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய உடலுக்கு இது பயன்படுது, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இது தீர்வா இருக்கு இந்த அற்புதமான மூலிகைகள், இதெல்லாம் நம்ம அன்றாட நம்ம உபயோகிக்கிற பொருள் தான். இதுல இருந்து நம்மளுக்கு எப்படியெல்லாம் வந்து தீர்வு இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்குது, நம்ம கண் எதிரிலேயே இருக்கு. அதனால நம்ம பல உணவுகளை சாப்பிட்றோம். ஆனா ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஒரு சில உணவுகள் வந்து நமக்கு அற்புதமா பயன்படுது, சரிங்களா? அதனால வந்து இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அடியனை பற்றி முன்னுரை. எப்பொழுதும் போல அடியன் வந்து யோகா ஆசிரியர், யோகரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. கடந்த 1987 முதல் இந்தியாவில் பல மாநிலங்களில் யோகா பயிற்சி கொடுத்து கொண்டு வருகின்றேன். யோகாவை பரப்பி உள்ளேன். அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, France, Italy, Belgium, Holland, Switzerland போன்ற நாடுகளில் சென்று அங்கேயும் யோகாவை பரப்பியுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சென்னையில் யாருக்காவது கிளாஸ் தேவைன்னா என்னுடைய கைபேசி எண் 9840104526 என்ற எண்ணுக்கு வந்து கால் பண்ணுங்க. அடியன் நேரடியாகவே வந்து உங்கள் இல்லத்திலேயே ப்ளஸ் அலுவலகத்தில், கம்பெனினா கம்பெனி, ஆஃபீஸு, எங்கே இருந்தாலும் சரி வந்து கிளாஸ் எடுத்துருவேன். குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை எல்லாருக்கும் கிளாஸ் உண்டு. ஆட்டிசம் போன்ற ஸ்பெஷல் சில்ட்ரன், ஸ்பெஷல் குழந்தைகளுக்கு சில பேருக்கு, நிறைய பேருக்கு ஆட்டிசம் இருக்கு. அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் வந்து பயிற்சி தேவைன்னா சொல்லுங்க, நேரடியாக வந்து எடுப்பேன், சரிங்களா? இந்த நம்பரை 9840104526 அந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அடியன் வந்து உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். கடந்த 1985 முதல் சுமார் 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக இருசக்கர சைக்கிளிலும் 6 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக மோட்டார் சைக்கிளிலும் சென்று வந்துள்ளேன்.
இப்பொழுது கூட பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளாக்கு 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர மகா கும்பமேளாக்கு அடியன் வந்து இங்கேருந்து இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லேயே வந்து 5100 கிலோமீட்டர் சென்று வந்திருக்கேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளாலேருந்து இந்த திரிவேணி சங்கம் தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது அனைவருக்கும் தெளிக்கிறதா நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த தீர்த்தத்தை உங்களுக்காக காண்பிக்கிறேன், பார்த்துக்கங்க. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் இந்த முருகவேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, கந்தக்கோட்டம் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, நீங்க எப்படி வேணாலும் சொல்லி முருகனை வந்து வழிபடலாம். இந்த வேலை வந்து எல்லாரும் வந்து இமேஜின் பண்ணிக்கங்க. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? வேல் இருக்கு, ஏன் பயம் உங்களுக்கு? இப்போ வந்து நம்ம நேரடியா வந்து நம்ம காணொலியில போவோம். முதல்ல நம்ம பார்க்க போற மூலிகை அருகம்புல். இதை பத்தி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நூல்ல இருந்து தான் வந்து இந்த குறிப்பெல்லாம் எடுத்து உங்களுக்காக நான் வந்து படிக்கிறேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உடல் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் முதல்ல நீங்க சென்று பார்க்க வேண்டியது யார? மருத்துவரை போய் பார்க்கணும், சரிங்களா? நான் வந்து ஒரு யோகா ஆசிரியர், மருத்துவர் அல்ல. நீங்க வந்து மருத்துவரை போய் பாருங்க ஃபர்ஸ்ட். அவர் கொடுக்குற மருந்து வகைகள் எல்லாம் எடுத்துக்கங்க. அது இல்லாம நீங்க உணவு நீங்க சாப்பிடும் போது நீங்க எப்படியெல்லாம் சாப்பிடலாம், இது உங்களுக்கு எப்படி பயன்படுதுன்றது தான் வந்து இந்த அற்புதமான காணொலி. அதனால நீங்க எதையும் வந்து போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். அப்ப மருந்தே சாப்பிட வேணாமா, டாக்டரே போய் பார்க்க வேணாமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதை பாட்டுக்கு அது பாருங்க. ப்ளஸ் நீங்க அன்றாடம் சாப்பிட்ற அந்த உணவுல வந்து நான் இப்ப சொல்ற விஷயத்தெல்லாம் வந்து கடைப்பிடிங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் ஒன்று தரும், எல்லாமே குணமாகும், கவலையே படாதீங்க. இப்ப அருகம்புல் உள்ள போவோம் நம்ம. ஆனை முகம் பெருமானுக்கு பக்தர்கள் அதிகம் அணிவிப்பது அருகம்புல் மாலைதான். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேர்விட்டு வாழ்க என்று நாம் மணமக்களை வாழ்த்துவதில் இருந்து அருகு என்பது அருகம்புல்லைத்தான் குறிக்கிறது. அருகம்புல்லை பற்றி தெரிந்திருந்தாலும் அதன் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போங்களா? அருகம்புல்லு நம்ம பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் போகும்போது நம்ம பிள்ளையாருக்கு வந்து நம்ம அருகம்புல்லு தான் சாத்துவோம். ஸோ அந்த அருகம்புல்லை வந்து நீங்க கவனமா வந்து இந்த குறிப்பை வந்து கேட்டுக்கங்க. அதே மாதிரி நீங்க அருகம்புல்லை வந்து அப்படியே விட்டுறாதீங்க. கோயிலுக்கு போனா கொஞ்சம் புல்லு வந்து குருக்கள் கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வந்துருங்க. இல்லைன்னா அங்க வெளியிலேயே வந்து அருகம்புல் விற்பாங்க இல்லைங்களா, அந்த அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிடுங்க. ஃபர்ஸ்ட் கழுவிட்டு இப்போ வர குறிப்பெல்லாம் அப்படியே பாருங்க.
1. என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்பதற்கு இணங்க தலையில் உண்டாகும் பேன் பொடுகு தொல்லை நீங்க குளிர்ச்சியாக அருகம்புல் வேரை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி நல்லெண்ணெயில் கலந்து காசி தலையில் தேய்த்து குளிக்கவும். இதே எண்ணெயை உடலில் தேய்த்து குளித்து வர எல்லாவித தோல் நோய்களும் குணமாகும். பாருங்க, தோல் நோய், அது இல்லாம பேன், பொடுகு இதெல்லாம் கூட சரியாகுதுன்றாங்க. இப்ப இரண்டாவது பார்ப்போம். அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீர் விட்டு வடிகட்டி அதனுடன் பால், சர்க்கரை சேர்த்து குடித்து வர சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் நீங்கி, சிறுநீர் பை நோய்கள் நீங்கி, சிறுநீர் பையும் பலப்படும், ஸ்ட்ரென்த் ஆகுமா சிறுநீர் பையும். மூன்றாவதாக அருகம்புல்லுடன் வெண்தாமரை பூவித்தழைகளை சேர்த்து கஷாயமாக்கி தினமும் இருவேளை குடித்து வர இதய பலவீனம் நீங்கி இதயமும் இரத்த குழாய்களும் உறுதி பெறும். பாருங்க, ஹிருதயத்துக்கும் ரொம்ப நல்லது சொல்றாங்க. இதை வந்து எப்படி சாப்பிடணும்? அருகம்புல்லுடன் வெண்தாமரை பூவிதழ்களை சேர்த்து கஷாயமாக்கி தினமும் இருவேளை குடித்து வர இதய பலவீனம் நீங்கி இதயமும் இரத்த குழாய்களும் உறுதி பெறும். பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய் அதுவும் உறுதி பெறும்ன்றாங்க. நான்காவதாக தீராத வயிற்று வலிக்கு அருகம்புல்லுடன் வேப்பிலையை சம அளவு எடுத்து நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி 100 மில்லி அளவு குடித்து வர குணமாகும். ஐந்தாவதாக அருகம்புல்லின் கணுக்களை நீக்கிவிட்டு 10 கிராம் அளவு எடுத்து வெள்ளை மிளகு 10 சேர்த்து 4 டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி பாதியாக வற்றியதும் அதில் சிறிதளவு பசுவெண்ணெய் சேர்த்து குடித்து வர மருந்துகளை உட்கொள்வதால் ஏற்படும் வெப்பம், நீர்க்கடுப்பு, மூளைக்கடுப்பு, வெள்ளைப்படுதல் போன்றவை குணமாகும். பாருங்க, எவ்வளவு அதிசயமான அருகம்புல் பாருங்க. வெறும் புல்லு தான் நினைக்கிறோம், அருகம்புல்ல இவ்வளவு விஷயம் இருக்குங்க. ஆறாவதாக அருகம்புல் வேர், ஆவாரம் பூ இவை இரண்டையும் நிழலில் உலர்த்தி இடித்து சலித்து பொடியாக்கி கொள்ளவும். இதில் 2 கிராம் அளவு எடுத்து அதனுடன் நெய் கலந்து சாப்பிட்ட மூல நோய் குணமாகும், பைல்ஸும் குணமாகும்னு சொல்றாங்க.
ஏழாவதாக அருகம்புல்லுடன் மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து அரைத்து நகைச்சுற்று உள்ள இடத்தில் பூசி வர வலியும் வீக்கமும் குறையும். நகை சுத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு சொல்றாங்க. அருகம்புல்லுடன் மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து அரைத்து நகைச்சுற்று உள்ள இடத்தில் பூசி வர வலியும் வீக்கமும் குறையும். அதனால இந்த நகை சுத்தி வந்தவங்கெல்லாம் வந்து இதை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அருகம்புல்லை பத்தி பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டையில என்னென்னலாம் வந்து சத்துக்கள் இருக்கு, பிரண்டை நம்மளுக்கு எப்படி வந்து உபயோகமா இருக்க போகுது. இப்போ காய்கறி கடையானெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை கீரையெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க சில பேர். அங்கே வந்து பிரண்டைன்னு இருக்கும். அந்த பிரண்டை வந்து வாங்குங்க. அதை எப்படியெல்லாம் சாப்பிடலான்றதை இப்போ பாருங்க. பிரண்டையில் கால்சியம், கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. கால்சியம் எலும்பு வளர்ச்சிக்கும், கரோட்டின் தெளிவான கண் பார்வைக்கும், விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இன்றியமையாதவை. பிரண்டையை சிறு துண்டுகளாக நறுக்கி அரை வேக்காடாக வேக வைத்து உப்பிட்ட மோரில் போட்டு உலர்த்தி பின் அதனை வற்றலாக பயன்படுத்தி வர செரியாமை, அல்சர், புளியேப்பம் போன்ற வயிற்றுக் கோளாறுகள் நிவர்த்தியாகும். பிரண்டை சாற்றில் புளி, உப்பு கலந்து காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்றிட சதைப்பிழற்சி, அடிப்பட்ட வீக்கம், எலும்பு முறிவு வீக்கம், எலும்பு முறிவு ஆகியவை தீரும். இந்த வாக்கியங்களை மீண்டும் ஒரு முறை படிப்போம். பிரண்டை சாற்றில் புளி உப்பு கலந்து காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்றிட சதை பிழற்சி, அடிப்பட்ட வீக்கம், எலும்பு முறிவு வீக்கம், எலும்பு முறிவு ஆகியவை தீரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரைங்க, அகத்திக்கீரை அதை பற்றி பார்ப்போம். நம்ம நிறைய பேர் வந்து அமாவாசை அந்த மாதிரி நேரத்துலலாம் அகத்திக்கீரையை வாங்கி மாட்டுக்கு கொடுப்போம், கரெக்டுங்களா? இப்போ அது நமக்கு எப்படி பயன்படுதுன்றதை பார்ப்போங்களா? அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை தொடர்ந்து வாரத்திற்கு இருமுறை உணவில் சேர்த்து வர இரத்த கொதிப்பு, வாய்ப்புண் வராது.
அகத்திக்கீரை உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் பித்த கோளாறுகள் தீரும், குடற்புழுக்கள் வெளியாகும். பல மருந்துகளை சாப்பிடுவதால் ஏற்படும் உடல் வெப்பத்தை தணிக்க அகத்திக்கீரையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். பாருங்க, அகத்திக்கீரை இதுல இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. பட் இது வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை வந்து நம்ம அகத்திக்கீரையை பத்தி நிறைய படிக்கும் போது உங்களுக்கு நிறைய தெரிய வரும். பட் இப்போதைக்கு வந்து அருகம்புல்லை பத்தி பார்த்துட்டோம், பிரண்டையை பத்தி பார்த்துட்டோம், அகத்திக்கீரையை பத்தி பார்த்துட்டோம். இப்போ வந்து தண்டுக்கீரையை பத்தி பார்ப்போம். தண்டுக்கீரையில் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் மிகுந்துள்ளது. இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும். மூல நோய் உள்ளவர்கள் இந்த கீரையை அடிக்கடி சமைத்து உண்ண அந்த நோய் கட்டுப்படும். எரிச்சலுடன் சிறுநீர் கழித்தல், நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை எரிச்சல் உள்ளவர்கள் இந்த கீரையை அடிக்கடி உட்கொண்டு நிவாரணம் பெறலாம். குடல் புண் உள்ளவர்களுக்கும் பெண்களுக்கு வலியுடன் கூடிய மாதவிடாய் ஆகிய உதிரப்போக்கு போன்றவற்றிற்கும் சிவப்பு நிற தண்டுக்கீரை மிகவும் சிறந்தது. இது கருப்பை கோளாறுகளையும் போக்க வல்லது. பாருங்க எவ்வளோ அற்புதமானது தண்டுக்கீரை. ஸோ இன்று இந்த காணொலியை நம்ம இதோட முடிச்சுப்போம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா, நாளையோ எப்போ அடியனுக்கு வந்து நேரம் கிடைக்குதோ வேற ஒரு சில மூலிகைகள், அதில் உள்ள மருத்துவ குணம், அது நம் உடலுக்கு எவ்வாறெல்லாம் வந்து பயன்படுது அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ரவி யோகரத்னா. நம்ம Peace Ravi டிவியை பார்த்துட்டு இருக்கோம் அனைவருக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அற்புதமான காணொலி எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு, குடும்பத்தாருக்கு, எல்லோருக்கும் வந்து நீங்க வந்து பகிருங்க. அதனால வந்து என்ன நன்மைன்னா, அவங்களா இருக்கட்டும், இல்லை அவங்கள சார்ந்த சிலருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா, நீங்க தண்டுக்கீரை சாப்பிடுங்க, அருகம்புல்ல இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு ரவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டையில் எது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கண் எதிரிலேயே வந்து கிடைக்கிற ஒரு அற்புதமான பொருட்கள்லாம் நம்மளுக்காக தான் இதெல்லாம் வந்து விளையுது.
சரிங்களா? இயற்கை வந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு. ஆனால் நாம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இதெல்லாம் வந்து உபயோகிக்கிறதே இல்லை. அதனால வந்து இது எல்லோருக்கும் பயன்படட்டுமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான், நல்ல நோக்கத்தோடு தான் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி காணொலியெல்லாம் வந்து நம்மளுடைய சேனல்ல வந்துட்டு இருக்கு. எல்லோரும் பயனடையணும், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட நீண்ட ஆயுளோட சந்தோஷமா நீங்களாம் இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி நம்ம முருகப்பெருமான் இருக்காரு. சரிங்களா? கவலையே படாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த முறை சந்திப்போம். சரிங்களா?